கௌதம் இலக்கியாவை ஏத்துக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா இந்த குடும்பத்துல நீங்க இருந்தா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, யாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களை வெளியாளா பார்க்கவே இல்லை கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா எல்லாத்தையுமே தெளிவா புரிய வைக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக், பைரவி இவங்க எல்லாரோட அன்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம இன்னும் கொஞ்சம் ஈர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இத்தனை நாளா அதாவது விஷயம் தெரிஞ்சதுல இருந்து நம்ம கௌதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட மகன் கிடையாது, என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே புரியாம இருந்துட்டு இருந்தாரு. ஏன்னா தன்னோட அம்மா யாரு, அப்பா யாரு, நம்ம குடும்பம் எது, இங்க இருக்கிற கார்த்திக் ஐஸ்வர்யா நம்ம தம்பி தங்கச்சி கிடையாதா, இனிமே அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன அண்ணான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு. ஆனா இப்போ நம்ம இலக்கியா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே புரிய வச்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் தெளிவா புரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இலக்கியா இருந்தது நம்ம கௌதம்க்கு உதவி செய்யறதாவும் சொல்றாங்க. அதாவது உங்களோட உண்மையான அம்மா யாரு அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம கௌதம்க்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி என்னதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா அதாவது வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்துறாங்க, இதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த பைரவி வந்து பாத்தீங்கன்னா எப்படி கூட்டிட்டு வருவ நீ, அதாவது உன்னாலதான் வந்து பாத்தீங்கன்னா கௌதம் இந்த வீட்டை விட்டு போனது, நீ போய் கூப்பிட்டா எப்படி வருவான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருந்தாங்க. அவங்களோட வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம இலக்கியா கூட்டிட்டு வந்துட்டாங்க. இதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கௌதம் வந்த அடுத்த செகண்டே வந்து பாத்தீங்கன்னா இந்த பைரவி வந்துட்டு குடு குடுன்னு ஓடி வந்து எங்க போன கௌதம், என்னாச்சு, ஏன் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்க, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, இந்த குடும்பம் தான் உன்னோட குடும்பம், யாருமே வந்து பாத்தீங்கன்னா உன்னை பிரிச்சு பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. அடுத்ததான் நம்ம கார்த்திக் வராரு. கார்த்திக்கும் வந்து பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சி கதறியது, யார் என்ன சொன்னாலுமே சரி நீங்க தான் என்னோட உண்மையான அண்ணன், நீங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா வயித்துல அதாவது நம்ம அம்மா வயித்துல பிறக்கல அப்படின்னாலுமே கூட நீங்க தான் என்னோட முதல் அண்ணன், நீங்க தான் இந்த குடும்பத்தோட மொத வாரிசு, இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா எது வேணாலும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இனிமே யாருமே உன்னை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டாங்க, யாரும் உன்னை பத்தி எதுவும் தப்பாவும் பேச மாட்டாங்க, நீங்க எந்த ஒரு ஃபீலும் பண்ணாம இந்த வீட்டுல ஃப்ரீயா ஃபீல் ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா இருந்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இது கேட்கும் போது நம்ம கௌதம்க்கு நல்லா தான் இருக்கு. அந்த ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா தான் சொல்றாங்க, என்ன கௌதம் யோசிக்கிறீங்க நீங்க, இந்த வீட்லயே இருங்க, நான் என்ன வந்து பாத்தீங்கன்னா இந்த சொத்தை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கோங்க, சொத்து எனக்கு வேணும் அப்படி இப்படின்னு எதனா வந்து கேட்கறேன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது, உங்க மேல இந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே பாசம் வச்சிருக்காங்க, அது உங்களுக்கு முதல்ல தெரியுதா கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதாவது வேற ஒருத்தங்களா இருந்திருந்தாங்க அப்படின்னா நீங்க அதாவது கார்த்திக் கார்த்திக் ஒரு இடத்துல வேற இடத்துல இருந்திருந்தா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட மகன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது கண்டிப்பா உன்னை வெறுத்துட்டு அந்த சொத்தை எப்படி அடக்கலாம் அமுக்கலாம் அப்படின்றதான் பார்த்திருப்பாங்க. ஆனா கார்த்திக் என்ன சொல்றாரு, இந்த சொத்து வந்து பாத்தீங்கன்னா முக்கியமே வந்து கிடையாது, ஏன்னா எல்லாத்தையுமே நீங்க தான் சம்பாதிச்சீங்க, அதையும் தாண்டி இந்த சொத்து மூணு பங்கா தான் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வரும், அதெல்லாம் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இந்த சொத்தை பிரிச்சாலுமே கூட உங்களை, அதாவது நீங்க அண்ணன் நான் தம்பி அப்படின்ற உறவு மாறவே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா சொல்றான். இப்போவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கோ கௌதம், யாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எந்த ஒரு தப்பான எண்ணத்துலயும் பார்க்கல. நீங்க எந்த ஒரு குடும்பமும் அம்மா அப்பா தம்பி தங்கச்சி இந்த மாதிரி யாருமே இல்லாதவங்க கிடையாது, உங்களுக்கு எல்லாருமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.